நீ தப்பா பேசப்பா கேட்டு கோபா கோவப்படு பாக்குற என்னடா என்ன பார்க்கற நாங்கள்லாம் பார்த்தோம்னா காடு கர கனவாலாம் அனலா இருமுடா காசு வாங்கினில என் கை நீட்டி உனக்கு எல்லாம் மானம் சூடு சோரண ஈனம் எதுவுமே கிடையாதா சோறுதான் ட சரியான மீசை வச்ச ஆம்பளையா இருந்தா நெஞ்சில முடி முளைச்சவனா இருந்தா வாங்கின காசை இப்ப தர முடியாதுன்னு எங்கட சொல்றான் இப்ப இந்த இடத்துல சொல்லு பாப்பா சொல்றா நாங்க கிள்ளாடி தர முடியாதுன்னு சொல்ற முடியாது న్ారా